இலங்கை முதலீட்டுச் சபையின் உயர் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். அரசியல் ஸ்திரத்தன்மையுடன் நாட்டில் நிதி ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதற்காக வாய்ப்பு கிட்டியுள்ளதாக தெரிவித்த ஜனாதிபதி இதற்காக முதலீட்டு சபைகளுக்கு பாரிய பொறுப்பிருப்பதாகவும் குறிப்பிட்டார். முதலீட்டு சபைகளுக்குள்ள பொறுப்புகளை உரிய முறையில் நிறைவேற்ற அர்ப்பணிப்புடன் செயல்பட வேண்டும் என்றும் நாட்டுக்கு சாதகமான முதலீட்டு வாய்ப்புகளை வரவழைப்பதற்கு முதலீட்டுச் சபைக்கு முழு அளவிலான சுதந்திரம் வழங்கப்படுவதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். முதலீட்டுச் சபையில் செயல்பாடுகளை மேம்படுத்துவதற்கு தேவையான ஒதுக்கீடுகள் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் வழங்கப்பட உள்ளது. ஐந்து புதிய முதலீட்டு வலயங்கள் அடுத்த ஆண்டு நாட்டில் ஏற்படுத்தப்படும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் மதுவரி திணைக்கள சிரேஷ்ட அதிகாரிகளுக்கும் இடையில் ஜனாதிபதி செயலகத்தில் சந்திப்பொன்று இடம்பெற்றது. மதுபானசாலை அனுமதி பத்திரம் வழங்கப்படும் போது முறையான நடைமுறைகளை பின்பற்றுமாறு ஜனாதிபதி இதன்போது அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். அதிகாரிகள் தமது அதிகாரத்தை பயன்படுத்தி சட்டத்துக்கு புறம்பாக செயல்படக்கூடாதென்றும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் சட்ட நடைமுறைகளுக்கு அமைய செயல்படுவது கட்டாயம் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். வரி அறவிடும் போது காணப்படும் சட்ட நடைமுறைகள் போதுமானதல்லவென அதன்போது கலந்துரையாடப்பட்டது. நாட்டின் பொருளாதாரத்துக்கேற்ற வகையில் குறித்த